வணக்கம். இந்த தொடரில் நம்ம சி ப்ரோக்ராமிங் பற்றி பார்க்கலாம். சி ப்ரோக்ராமிங் வந்து டென்னிஸ் ரிச்சி அப்படிங்கிறவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பெல் லேப்ஸில் க்ரியேட் பண்ணப்பட்டது. இந்த லாங்குவேஜோட சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இம்பரேட்டிவ் அண்ட் ஸ்டாட்டிக்கலி டைப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரோக்ராம் வந்து ஒவ்வொரு லைனாக எக்ஸிக்யூட் ஆகிட்டே வரும். அதே மாதிரி ஸ்டாட்டிக்கலி டைப் அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா டேட்டாவுக்கும் ஏதோ ஒரு டைப் இருக்கும், இன்டீஜர், ஃப்ளோட் அப்படிங்கிறது. கம்பைல் டு டார்கெட் மிஷின் அப்படின்னா நம்ம அந்த ப்ரோக்ராமை கம்பைல் பண்ணதுக்கப்புறம் தான் ரன் பண்ண முடியும். அந்த கம்பைல் பண்ணுறப்ப மெஷின் லாங்குவேஜாக மாறும். நம்ம எழுதுகிற கோட்லேருந்து மெஷின் லாங்குவேஜாக மாறும். அது ஒவ்வொரு மெஷினுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த மெஷின் லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ மேக்ஓஎஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், யூனிக்ஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஃபோனுக்கு எழுதுகிறோன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட கம்பைலர் வந்து எந்தெந்த மெஷினில் ரன் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணும். இதை வந்து போர்ட்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. சி ப்ரோக்ராமிங்கோட கம்பைலர் இந்த மாதிரி தான், எந்த மெஷினில் கம்பைல் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மெஷின் கோட் ஜென்ரேட் பண்ணும். மூணாவதாக access to low level memory. C ப்ரோக்ராமிங்கை பயன்படுத்தி நம்மளோட கம்ப்யூட்டரில் மெமரி அட்ரஸை கூட நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். பர்டிகுலர் மெமரி அட்ரஸ் ஆக்சஸ் பண்ணி அதில் இருக்கிற வேல்யூவை ரீட் பண்ணவோ அதை ஓவர் ரைட் பண்ணவோ முடியும். இது ஒரு வகையில் பெரிய ஃபீச்சர் அப்படின்னாலும் கொஞ்சம் டேஞ்சரஸும் கூட. ஏன்னா மொத்த பொறுப்பும் மெமரி மேனேஜ்மெண்ட்டு டெவலப்பர்கிட்ட தான் இருக்குது. ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் பெருசாக எந்த மெமரி மேனேஜ்மெண்ட்டும் இருக்காது. நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும் இதை. இந்த சி ப்ரோக்ராமிங் தொடர் யாருக்காக அப்படின்னா, இப்போ தான் முத முதல்ல ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கற்றுக்குறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான். ஏன்னா நான் சொல்கிற டீட்டெயிலாம் ரொம்ப பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த சீரீஸ். முன்னாடியே சொன்ன மாதிரி சி ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது ஒரு கம்பைல்டு லாங்குவேஜ். நம்ம வந்து எழுதுகிற கோடை ஃபஸ்ட்டு கம்பைல் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்மளால் அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணவே முடியும். இப்போ பைத்தான்லாம் அப்படி கிடையாது. நம்ம டைரெக்டாக நம்ம கோடை பைத்தானில் கொடுத்தோம் அப்படின்னா டைரெக்டாகவே ரன் ஆயிரும். சி வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து கம்பைலேஷன் சொல்லுவோம். ஸோ ஹியூமன் ரீடபுளாக இருக்கிற ப்ரோக்ராமை மெஷின் லாங்குவேஜாக மாற்றணும். ஸோ அதுக்கு ஒரு ப்ராசஸ், அது கம்பைலேஷன். அதுக்கு தேவைப்படுற டூல்ஸ் தான் கம்பைலர்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுக்கு ஒரு கம்பைலர் தான் இருக்குன்னு அவசியம் கிடையாது. நிறையா பேர் கம்பைலர்ஸ் டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ சிக்கே பார்த்தீங்கன்னா ஜிசிசி, சிலாங், டர்போசி அப்படின்னு நிறையா கம்பைலர்ஸ் இருக்குது. இதில் எது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, மோஸ்ட்லி எல்லா கம்பைலருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ இதில் எந்த கம்பைலர் உங்கள் சிஸ்டமில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கோடு வந்து ஒர்க் ஆக தான் போகுது. இப்போ இந்த தொடரில் என்ன பண்ணுவோன்னா, ஒவ்வொரு பகுதியிலையுமே வந்து ஒரு கான்செப்டை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கான கோடையும் சைட் பை சைடு அடிச்சுட்டே வருவோம். இப்போ நீங்களும் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அது உங்களுக்கு வரும். அப்போ அந்த கோடை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் வேணும் நம்மளோட ப்ரோக்ராமை டைப் பண்ணி சேவ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அந்த ப்ரோக்ராமை கம்பைல் பண்ணுறதுக்கு ஒரு கம்பைலர் வேணும். இப்போ நான் எதை எதெல்லாம் பயன்படுத்த போகிறேன்னா, டெக்ஸ்ட் எடிட்டராக விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படிங்கிற எடிட்டரை பயன்படுத்த போகிறேன். அடுத்து சி கம்பைலர் ஒன்று ஆல்ரெடி என்னோடய சிஸ்டமில் இன்ஸ்டால் ஆகிருக்கு, சி லேங் அப்படிங்கிறது. நான் பயன்படுத்துகிறது ஓஎஸ் மேக் ஓஎஸ் எக்ஸ், அதனால் வந்து அதில் ஆல்ரெடி சி கம்பைலர் இருக்குது. இப்போ உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் விஷுவல் ஸ்டுடியோ கோடை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா விஷுவல் ஸ்டுடியோ கோடோட இன்ஸ்டாலேஷன் பேஜுக்கு போகும். நீங்கள் உங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு தேவையான மாதிரி கரெக்டான பேக்கேஜை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதில் சி ப்ளஸ் ப்ளஸ் சி அப்படிங்கிறதுக்கு விஷுவல் ஸ்டுடியோ கோட்லேயே ஒரு ப்ளக்கின் இருக்குது. அந்த ப்ளக்கின் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா நம்ம நமக்கு அந்த ப்ளகின்லேருந்து கொஞ்சம் சஜஷன்ஸ்லாம் வரும். எப் ஒரு ப்ரோக்ராம் டைப் பண்ணுறப்ப சஜஷன்ஸ் வரும். செமிகோலன் இந்த மாதிரி இதெல்லாம் விட்டுருந்தோன்னா எரர்லாம் நமக்கு காட்டும். ஸோ அதுக்கான ப்ளகினையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கில் அந்த ப்ளகின்ஸ் இருக்கும். ஸோ எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விஷுவல் ஸ்டுடியோ இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான டவுன்லோட் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, நம்மகிட்ட டெக்ஸ்ட் எடிட்டர் இன்ஸ்டால் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கம்பைலர் இன்ஸ்டால் பண்ணணும். பொதுவாக லினக்ஸ் சிஸ்டம்ஸ், அதாவது உபுண்டு, ஃபெடோரோ இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஏற்கனவே அதில் ஜிசிசின்னு இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, அது ஒரு கம்பைலர் இருக்கும். உங்கள் சிஸ்டமில் ஏற்கனவே சி கம்பைலர் இன்ஸ்டால் ஆகிருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னா ஜிசிசி ஹைஃபன் ஹைஃபன் வெர்ஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஏதோ ப்ராப்பராக ஏதோ ஒரு வெர்ஷன் அவுட்புட் வருது அப்படின்னா ஆல்ரெடி கம்பைலர் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா லினக்ஸ் சிஸ்டமாக இருந்துச்சு அப்படின்னா sudo apt install build essential இப்படின்னு கொடுக்கணும். இந்த கமாண்டு கொடுத்து நீங்கள் பில்ட் எசென்ஷியல்ஸில் இந்த ஜிசிசி கம்பைலரும் உள்ளே வந்துடும். ஸோ இன்ஸ்டால் ஆகிக்கும் தானாகவே. மேக் ஓஎஸ் அப்படின்றது பை டிஃபால்ட்டாக இருக்கும். அதில் அதில் சீலாங் கம்பைலர் இருக்கும். சீலாங் வெர்ஷன் கொடுத்தோன்னா இப்போ நான் ஜிசிசி கொடுத்தாலுமே அது சீலாங் வெர்ஷனை தான் எடுத்து நமக்கு காட்டுது. ஸோ ஆப்பிள் சிஸ்டம்ஸில் சீலாங் இருக்கும், லினக்ஸில் ஜிசிசி இருக்கும். விண்டோஸில் வந்து இந்த சி வந்து ஒர்க் ஆகிறதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட் வந்து மின் ஜிடபிள்யூன்னு சொல்லுவாங்க, Minimal G C C compiler for Windows. அதுதான் ஷார்ட் ஃபார்மில் மின் ஜிடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இந்த லிங்க்கை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்கில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா விண்டோஸ்லேயுமே எப்படி சி ரன் பண்ணுறது, கம்பைல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் தான் இதில் இருக்குது. ஏன்னா சி கம்பைலரை விண்டோஸில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து இந்த மின் ஜிடபிள்யூ இல்லை சிஜ்வின்னு இன்னொரு ஒரு டூல் இருக்கும். இந்த ரெண்டு டூலில் ஏதோ ஒன்று தான் பயன்படுத்தி நம்ம அந்த கம்பைலரை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இதையும் பார்த்து நீங்கள் உங்களோட விண்டோஸ் சிஸ்டமில் கம்பைலரை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பைலர் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஜிசிசி ஹைஃபன் ஹைஃபன் வெர்ஷன் அப்படின்னு கொடுங்க. அது ஒர்க் ஆகுதுன்னா இப்போ மற்ற ரெண்டும் கூட தேவையில்லை நமக்கு.
இந்த G C C hyphen hyphen version work ஆகுது அப்படின்னா ஓகே, நமக்கு வந்து சி ப்ரோக்ராமிங்கை நம்மளால் ரன் பண்ண முடியும், நம்ம சிஸ்டமில் கம்பைல் பண்ண முடியும், அதுக்கப்புறம் ரன் பண்ண முடியும். இப்போ இந்த ரெண்டு செட்டப் தான், ஒரு எடிட்டர் இருக்கணும், அப்புறம் வந்துட்டு நம்மகிட்ட ஒரு கம்பைலர் இருக்கணும். இந்த ரெண்டு செட்டப்பும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக நம்ம நம்மளோட மொதல் சி ப்ரோக்ராம் எழுத போகிறோம். எப்பயும் போல தான் இதுலேயும் ஹலோ வேர்ல்டு தான் மொதல் ப்ரோக்ராம், அதுதான் நம்ம எழுத போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிங்க, மேக் டேரன் போட்டு சி இல்லை உங்களுக்கு என்ன நேம் வைக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வச்சுக்கோங்க. நான் சி அப்படின்னு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் விஷுவல் ஸ்டூடியோ கோடில் அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை எப்படி ஓப்பன் பண்ணால் ஃபைல் ஓப்பன் ஃபோல்டர்னு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் சின்னு இருந்ததை சி சி ஃபோல்டர் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஏற்கனவே அதில் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஃபைல் எப்படி க்ரியேட் பண்ணால் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி ஏதாவது ஒரு ஃபைல் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். டாட் சின்னு முடிகிற மாதிரி, ஓகேங்களா. நான் ஹலோ வேர்ல்ட் டாட் சி அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த ப்ரோக்ராம் டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ரெண்டு செக்ஷன் நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்துட்டு ஹெட்டர், இன்னொன்று வந்து மெயின் ப்ரோக்ராம். ஹெட்டரில் என்ன பண்ணியிருக்கோம், எஸ்டிடி ஐஓ அப்படின்னா இன்புட் அவுட்புட்னு அர்த்தம், ஸ்டாண்டர்ட் இன்புட் அவுட்புட், அதுதான் எஸ்டிடி ஐஓ. ஸோ ஒரு ஹெட்டர் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்த ஹெட்டர் ஏன் பண்ணுறோம், இன்க்ளூட் பண்ணுறோம், அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஸோ எல்லா சி ப்ரோக்ராமுக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஹெட்டர் வந்து எஸ்டிடிஐஓவாக இருக்கணும். அப்போ தான் இன்புட் அவுட்புட்டை நம்மளால் வாங்கவோ இல்லை வந்து அவுட்புட்டில் ஸ்க்ரீனில் வந்து ஏதாவது பிரிண்ட் பண்ணவோ முடியும். ஸோ இந்த செக்ஷன் வந்து மஸ்ட்டு. அடுத்ததாக நம்ம மெயின் ப்ரோக்ராம் ஒன்று எழுதுகிறோம். ஸோ அது வந்து மெயின் ஃபங்க்ஷன். ஸோ அது வந்து ஒரு ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன்னா என்ன, இந்த இன்ட்டுங்கிறது என்ன, ஸோ இது எல்லாமே நம்ம விரிவாக பின்னாடி பார்க்க தான் போகிறோம். இப்போதைக்கு முதல்ல நம்ம ரன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மெயின் ப்ரோக்ராமில் மெயின் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கிறோம். அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே இந்த க ஓப்பன் க்ளோஸ் கர்லி பிரேசஸ் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு பிளாக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபங்க்ஷனோட பிளாக்குள்ளே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து பிரிண்ட் ஆஃப் ஹலோ வேர்ல்டு அப்படின்னு, ஹலோ வேர்ல்டு அப்படிங்கிற ஸ்ட்ரிங்கை நம்மளோட ஸ்க்ரீனில் பிரிண்ட் பண்ண போகிறோம் டெர்மினலில். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஜீரோ, ப்ரோக்ராமை ரிட்டர்ன் பண்ணிடு, முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஹெட்டர், மெயின் ஃபங்க்ஷன், ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது எப்போ ஒரு செமிகோலன் வைக்கிறோமோ அதோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நிறையா ஸ்டேட்மெண்ட்ஸ் சேர்ந்தது ஒரு ஃபங்க்ஷன். அப்போ print of statement, return statement முடிஞ்சா? ஓகே, இப்போ இந்த ப்ரோக்ராமை எப்படி ரன் பண்ணுறது, இது புரியாட்டியுமே பரவாயில்ல, இதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஹலோ வேர்ல்ட் டாட் சின்னு. ஸ்லோவாக ஒவ்வொன்றா நம்ம அடுத்தடுத்த பகுதி பார்க்குறப்ப எல்லாமே புரிஞ்சிடும். ஸோ நம்ம மொதல் ப்ரோக்ராமை எப்படி ரன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கம்பைல் பண்ணணும், சி ப்ரோக்ராமிங் கம்பைல் பண்ணணும். ஸோ கம்பைலேஷன்னா என்ன, இது வந்து ஹியூமன் ரீடபுளாக இருக்க ப்ரோக்ராமிங்கை மெஷின் லாங்குவேஜுக்கு மாற்ற போகிறோம். அப்புறம் இதில் ஏதாவது எரர் இருக்கா, இல்லை ஏதாவது ஆப்டிமைஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த கம்பைலர் பார்த்துக்கும். எப்படி கம்பைல் பண்ணுறது அப்படின்னா டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, டெர்மினல் எப்படி ஓப்பன் பண்ணணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐக்கான் இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே டெர்மினல் வந்து கீழே வர்றதுக்கான ஐக்கான். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இங்கே போயிட்டு டெர்மினல்னு கொடுத்துட்டு நியூ டெர்மினல் அப்படின்னு கொடுக்கலாம். இது ரெண்டையுமே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். டெர்மினல்னு போயிட்டு நியூ டெர்மினல் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ நமக்கு ஒரு டெர்மினல் இந்த கரண்ட் ஃபோல்டரில் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஜிசிசி கம்பைலர் கொடுக்குறோம். கம்பைலர் கால் பண்ணுறோம். நம்மளோட ப்ரோக்ராம் நேமை கொடுக்கணும், ப்ரோக்ராம் ஃபைல் நேமை கொடுக்கணும். ஹலோ வேர்ல்ட் டாட் சி அப்படிங்கிறத நம்ம ஃபைல் நேம், அதை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஐ ஹைஃபன் ஓ அவுட்புட்டாக என்ன வரணும் அந்த ஃபைல் நேம். கம்பைல் பண்ணதுக்கப்புறம் ஒரு அவுட்புட் வரும், அதுக்கான நேம் கொடுக்குறோம். அதுவும் ஹலோ வேர்ல்டுன்னே கொடுக்குறேன். அதில் எந்த எக்ஸ் எக்ஸ்டென்ஷனும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஜிசிசி நம்ம ப்ரோக்ராம் ஃபைல் நேம், அப்புறம் ஹைஃபன் ஓன்னு ஒரு ஆப்ஷன், அவுட்புட் ஆப்ஷன், அதுக்கப்புறம் ஹலோ வேர்ல்டு. ஓகேவா? இதை கொடுத்துட்டு என்டர் பண்ணுங்கள். ஸோ ப்ரோக்ராமில் எந்த எரருமே இல்லை அப்படின்னா ஹலோ வேர்ல்டுன்னு ஒரு binary file, object file create ஆகும். இப்போ இந்த ஃபைலை தான் நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ ப்ரோக்ராமை வந்து கம்பைல் தான் பண்ண முடியும். கம்பைல் பண்ணது ஒரு ஆப்ஜெக்ட் ஃபைல் எக்ஸிக்யூட்டபுளாக ஒன்று க்ரியேட் ஆகும். இந்த ஃபைலை நம்ம ரன் பண்ணலாம். எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னா டாட் ஸ்லாஷ் ஹலோ வேர்ல்டு அப்படின்னு ரன் பண்ணலாம். ஸோ டாட் ஸ்லாஷ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ரியேட் பண்ண அந்த கம்பைல்டு அவுட்புட் ஃபைலை நம்ம இந்த மாதிரி கால் பண்ணலாம். விண்டோஸ்லேயும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் கிளிக் பண்ணால் மேபி ரன் ஆகும்னு நினைக்கிறேன் விண்டோஸில். அது ஒரு கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகி அதில் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஓகேங்களா? So dot slash hello world வந்து யூனிக்ஸில் ஒர்க் ஆகும், அதாவது லினக்ஸ் பேஸ்ட் சிஸ்டம், உபுண்டு அதிலெல்லாம் ஒர்க் ஆகும். அப்புறம் ஓஎஸ்எக்ஸ், ஆப்பிள் ஓஎஸ்எக்ஸில் ஒர்க் ஆகும். சரி, இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷனும், எப்படி என்னென்ன டூல்ஸ் பயன்படுத்த போகிறோம், அதை எப்படி செட்டப் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராம் இதை பண்ணியிருக்கோம். இதை ட்ரை பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இதோட தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். நன்றி.